அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க உழைப்பாளர்கள் தினம்னு போற்றப்படுகிறது. இந்தியாவிலையும் உழைப்பாளர்கள் தினம்தான். ஆனா இந்தியாலேயே குறிப்பிட்ட ஒரு தொழில் இருக்கு, அதுக்கு பேரு விவசாயம்னு சொல்லுவாங்க. அந்த விவசாயிகள் தான் சோறு போடுற தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த விவசாயிகளை தான் இந்தியா சாதியால கூறு போட்டு வச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு இன்னைக்கு நாள் கிடையாது. விரைவில் விவசாயமும் ஒரு தொழிலா பார்க்கப்பட்டு அவங்களும் இந்த தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு வழியா இந்தியாவில தான் இந்த பிஜேபிங்கிற கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம்னு சொல்லி இருக்குது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்லி தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா சாதிக்காரங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்னு தான் சொல்றாங்க. ஆனா இந்தியா எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமானதுல, அவங்க சாதியால தான் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா கூட அது என்னன்னு தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லாத ஆளுங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தாலும் அது தெய்வத்தின் செயல். இல்ல நான் சொல்றது பொய்ன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இன்னொன்னு கூட சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பட்டியலினத்தவர்கள் கூட சொல்லுவாங்க இடஒதுக்கீடு தப்பு அப்படின்னு. இதுல தகுதியெல்லாம் போயிடுதுங்க, அதனால ரிசர்வேஷன் தேவையே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்தியாவுல இந்த 5 வருஷத்துல ஒரு ஆள் கூட இடஒதுக்கீடை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்களே. ஆனா பட்டியலின சகோதரர்கள் உட்பட யாருமே இடஒதுக்கீட்டை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. You know why? EWS தான் காரணம். EWSக்கு முன்னாடி யாருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் தப்பு தான். EWSக்கு அப்புறம் இடஒதுக்கீடு தான் சமூக நீதி. இதுக்கு பேரு தாங்க இந்தியா. EWSக்கு ஏதாவது கிடைச்சா அது இந்தியாவுக்கே கிடைச்ச மாதிரி. EWSக்கு எதுவும் கிடைக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்துக்களையே ஒழிச்ச மாதிரி. அம்புடுதாங்க, அம்புடுதான் இந்தியா. அந்த இந்தியாவில தான் புதுசா பிஜேபி சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்கோ. கேட்கறக்கே உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல? என்ன பண்றது, உங்களை எல்லாம் குசிப்படுத்துறது தானே அவங்க வேலை. இந்த 33% மகளிர் இடஒதுக்கீடு மசோதா சட்டமாச்சு இல்லைங்க? சட்டமாயிருச்சுங்க. ஒரு ஆள் கூட அதுக்கு எதிராக எதுவுமே பேசலைங்க. ஆனா EWSக்கு எதிர்ப்பு அவ்வளவு இருந்துச்சு. ஆனா ஒரே மாசத்துல மசோதா சட்டமும் ஆகி இம்ப்ளிமெண்ட்டும் ஆயிருச்சு. அதுவும் போக CAANRCக்கு எதிர்ப்பும் இருந்துச்சு. பாருங்க, இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. பாருங்க, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தான். இப்படி எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அவங்க நினைச்சதெல்லாம் உடனே நடக்கும். ஆனா அவங்களே ஆதரிச்சாலும் இந்த 33% சட்டம் மாதிரி தான் சாதி வாரி கணக்கெடுப்போம். நாங்க எடுப்போம், ஆனா எடுப்போம் எடுப்போம் எடுப்போம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம். என்ன பெரிய அவசரம்? சாதி என்ன 100 வருஷத்துல அழிஞ்சு போயிட போகுது? இல்லை 500 1000 வருஷத்துல அழிஞ்சா போயிட போகுது? இங்கேதான் இருக்கும், பொறுமையா எடுப்போம், பார்ப்போம். அறிவியல் கிருவியல் அதுவா ஒழிச்சுக்கிட்டா ஒழிச்சிட்டு போட்டு நமக்கு என்ன அக்கறை அதுல வெரசா. ஆனால் சாதி வாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுப்போம். எப்போ எப்போ எப்போன்னு மட்டும் கேட்காதீங்க, எடுப்போம். மகளிர் மசோதா மாதிரியே இதுவும் எடுக்கப்படும். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எங்கள் எதிர்கால நம்பிக்கையான ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இது திராவிட இயக்கத்தின் மிகப்பெரிய போராட்டத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஐயோ, சாதி வாரி கணக்கெடுப்பு அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லலை, நாங்கள் எடுப்போம்னு அவங்கள சொல்ல வச்சதே மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது இந்து மதத்தை பிளவுபடுத்துவது. இதான் மேல் பாதியில ஒரு இந்து இன்னொரு இந்துவை கோவிலுக்குள்ள வர வேணாம்னு சொல்றாங்க. கணக்கெடுத்துட்டோன்னா எந்த இந்து எவ்வளவு இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சு போயிரும்ல. அப்படி தெரிஞ்சு போச்சுன்னா அந்த மெஜாரிட்டி இந்து மைனாரிட்டி இந்துவை ஒடுக்கிட்டாங்கன்னா அதனாலதான் நாங்க எடுக்கல. ஆனா இப்ப சாதியால ஒடுக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா சாதிங்கிறது சாமி கொடுத்த வரம். யோசிச்சு பாருங்க, நீங்க இந்த சாதியில தான் பிறப்பீங்கன்னு யார்ட்டையாவது போய் கேட்டுக்க முடியுமா? அதுவா வந்து விழுகிற வரம். அது போக இது முன்ஜென்மத்து சாபம், அதை மாத்தவே முடியாது. ஏழையில ஜென்மம் எடுத்தாலும் நீ மேல வர்றதுக்கு வர முடியாது, அவ்வளவுதான். அப்பேற்பட்ட சாதி வாரி கணக்கெடுப்ப அவங்க எடுப்பேன்னு வாயை திறந்து சொன்னதுக்காகவே நம்ம கொண்டாட வேண்டியதா இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை இவங்க இந்த வார்த்தையை சொல்லாம விட்டு அடுத்து காங்கிரஸ் ஆட்சி வந்து அவங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சீக்கிரமே நடந்திருக்கும். ஆனா இவங்க ஃபார்மாலிட்டி படி போயிட்டோம்னா 500 வருஷமோ 1000 வருஷமோ, அது போக அவங்க தானே சொல்லணும் எவ்வளவு எவ்வளவு இருக்குன்னு. இந்த பஞ்சாப் எலெக்ஷன் மாதிரி தான் சார், எஸ்சி 450, என்னது 150ஆ, சரிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கதை. சார் இந்த எம்பிசி பிசி எல்லாம் 1350 சார், ஒன்றை தனியாக போட்டு என்னடா உன்னை கூட்டி போட்டுருவோம் 351, அந்த ஒன்றை தூக்கி இங்கே சேர்த்திட்டானா வேலை முடிஞ்சு போச்சுல்ல. இடபிள்யூஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னும் 2 கோடி பேரா? ஐயோ, உங்களுக்கு அது 10% ரொம்ப கம்மி போல இருக்கே. இதை செஞ்சாலும் செய்வாங்க, ஷாக்காகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்தியாவோட கணக்கெடுப்பு இப்படித்தான் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏங்க ஓட்டு போட்டவங்க நாங்கள் இத்தனை பேருங்க, இதுல பிஜேபி ஜெயிச்சிருச்சுங்க. சரின்னு வேட்பாளர் வாங்கின ஓட்டெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா என்னென்னது அதிகமாக இருக்குது? என்ன கதடா இதெல்லாம்னு கேட்டால் இதுதான் ஹைலி டெக்னிக்டு EVM machine அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா ஓட்டு போடவெல்லாம் வேணாம், நீங்கள் ஓட்டு போடணும்னு நினைச்சாலே அதுவாக யாருக்காவது போட்டுக்கும். அந்த மாதிரியான ஹை குவாலிஃபைடா ஹைஃபை மிஷின்ஸ் எல்லாம் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா இது இந்தியா. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வானதி மேடம் எல்லாம் வந்து லட்டு எல்லாம் கொடுத்தாங்க, நமக்கு 33% கிடைச்சிருச்சுன்னு. 60 வருஷமா நடக்காதது 6 நிமிஷத்துல முடிச்சார் மோடி அப்படின்னு எல்லாம் சொல்லி தான் அந்த ஸ்வீட்டை கொடுத்தாங்க. யாராவது எதிர்த்தாங்களா? இல்லைங்க, யாருமே எதிர்க்கல. எல்லாரும் ஆதரவா? ஆமா, எல்லாரும் ஆதரவு. இந்தியாவே தூக்கி கொண்டாடின அந்த மசோதா எப்பங்க இம்ப்ளிமெண்ட் ஆகும்? எங்க அதையாவது சொல்லுங்க பாப்போம். நீங்க சாப்பிட்டீங்கல்ல லட்டு, அப்படிதான். ஆக்சுவலா அதுக்கு பேரு ஹல்வா, ஹல்வா. ஆனா அது லட்டா கொடுத்துருப்பாங்க. அதே வரிசையில தான் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்ப நடத்திடுவீங்களா? நடத்துவோம். எப்பங்க? எப்ப வேணாலும். எங்கீங்க? எங்க வேணாலும். யாருக்கெல்லாங்க? யாருக்கு வேணாலும். இப்போன்னு சொல்லுங்க. எப்போ? எப்ப இல்லைங்க, இப்பன்னு சொல்லுங்க. சரி, இன்னைக்கு மே 1 உழைப்பாளர்கள் தினம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற வேலையெல்லாம் இருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுது. அந்த வேலையை செய்யறதுக்கு இருக்க அனைத்து உழைப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்க தயவு செய்து கரெக்டாக எடுத்து கொடுத்துருங்க, கரெக்டாக எடுத்து கொடுத்துருங்க. தயவு செய்து மிஷின்கள், அதுவும் இந்தியாவோட மிஷின்கள் எல்லாம் ஃபீட் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். ஏன்னா அதையெல்லாம் நம்பித்தான் இந்திய மக்கள் எல்லாரும் இருக்கிறோம். இந்திய மக்கள் அப்படின்னா நாங்கள்லாம் சூத்திரர்கள். அதாவது கணக்கெடுக்க போறீங்களா, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். சனிக்கிழமையானா சின்ராசை எப்படி கையில பிடிக்க முடியாதோ அதே மாதிரி தான் எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சா நம்ம சின்ராசையும் கையில எல்லாம் முடிச்சிட முடியாது. போய் வாக்குறுதிகளை வாக்குறுதிகளாவே கொடுப்பாரு. அந்த கருப்பு பணம் இருக்குல்லங்க, கருப்பு பணம், அதை மீட்கிறதுக்காக தான் இந்த 11 வருஷமா போராடிக்கிட்டு இருக்காரு. மீட்டுருவாரு, மீட்டுருவாரு, கண்டிப்பா எல்லாத்தோட அக்கௌண்ட்டுக்கும் வந்துடும், காசு வந்துடும். அவ்வளவு பணம் வெளிநாடுகள்ல இருக்குதுங்க, வந்துடும், கண்டிப்பா வரும். அப்புறம் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குல்ல, அது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா மட்டும்தான் அந்த வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும். ஏன்னா யார் யாருக்கு எவ்வளோ பர்சன்ட் அலர்ட் பண்ணும்ல, அதுக்காக தான் பாவம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க 11 வருஷமா. பீகார் எலெக்ஷன் தொடங்கிய போது உடனடியாக சிலிண்டர் விலை 200 rupees குறைக்கப்படும். ஏன்னா இது மக்கள் நலனை மட்டும் சார்ந்த அரசு அப்படின்னெல்லாம் நம்ம தமிழிசைக்கா பேசுவாங்க. கிட்டத்தட்ட நீங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கோ, எங்க மோடி பண்ணிட்டாருங்கோ. ஏக்கா ஏக்கா பண்ணவெல்லாம் இல்லைக்கா, பண்ணலாம்னு பேச்சுவார்த்தை வந்திருக்குது அம்பிட்டு தான். இனி எப்ப பண்ண போறான்னு யாருக்கு தெரியும். ஆனா நம்ம தமிழிசை அக்காவும் ஆனதிக்காவும் கூவுற கூவு இருக்குதே, ஊன்னு இருக்கும். அதுவும் விடிய காலையில கூவுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட்டக்குப்பட்டி ராமசாமி கதை தான் நமக்கெல்லாம். சாதி வாரி கணக்கெடுப்பு ஊ வந்துரும் வந்துரும். நம்ம வட்டக்குப்பட்டி ராமசாமியை கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா 2026 தமிழ்நாடு திராவிட மாடல் ஜெயிக்கணும்.
2029ல நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும். ஸோ அதுக்கான வேலைகளை நம்ம புன்னகையோட தொடங்குவோம். புன்னகை அது இன்னைக்கே ஆரம்பிச்சிருக்கு. எங்களுக்கு ஆதரவளிப்பதை போலவே நமக்கும் ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.